புரட்டாசி மாதத்தின் நான்காவது சனிக்கிழமையை முன்னிட்டு அறந்தாங்கி அருகே பரமந்தூரில் உள்ள ஆதிகேசவர் பெருமாள் கோவிலிலும் அழியாநிலை ஸ்ரீ விஸ்வரூப ஆஞ்சநேயர் கோவிலிலும் பக்தர்களின் பக்தி பேரொளியில் குவிந்தன. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஆவுடையார் கோவில் சாலையில் அமைந்துள்ள பழமையான ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் சிறப்பு வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது. காலை நேரம் முதலே திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்காக வந்திருந்தனர். கோவிலில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் அபிஷேகம் செய்யப்பட்டு பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. வழிபாட்டில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அறந்தாங்கி ராஜேந்திர தேவர் குடும்பத்தினர் சார்பில் 23ஆம் ஆண்டாக அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை திருப்பணி கமிட்டி நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். இதேபோல அறந்தாங்கி புதுக்கோட்டை சாலையில் அமைந்துள்ள அழியாநிலை ஸ்ரீ விஸ்வரூப ஆஞ்சநேயர் கோவிலிலும் புரட்டாசி சனிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ஆஞ்சநேயருக்கு பால், சந்தனம், விபூதி உள்ளிட்ட அபிஷேகங்கள் செய்யப்பட்டு வெற்றிலை மாலை, துளசி மாலை, வடை மாலை சாற்றி தீபாராதனை நடைபெற்றது. இந்த வழிபாட்டிலும் பக்தர்கள் திரளாக பங்கேற்று ஸ்ரீ ஆஞ்சநேயரின் அருளை பெற்றனர். பின்னர் அன்னதானம் வழங்கப்பட்டு பக்தர்கள் ஆனந்தமடைந்தனர்.
கல்வாய சிவாய நம. ஓம் மதுரவிஷாய நம. ஓம் சர்வசாலாய தானபாத்மப்ரயாய நம. ஓம் ராமாய நம. ஓம் பத்மநாபாய நம. ஆதிகேசவ பெருமாள். வெளியில போமா.
வெளியில வெளியில.
எடுத்தாச்சா?
ஆ, கொடுங்க கொடுங்க கொடுங்க.
வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்கம்மா, அம்மா சீக்கிரம் வாங்க.
தட்சிண தட்டுல போடுங்க, தட்சிண தட்டுல போடுங்க.
வரும்போது சொல்லுங்க, தட்சணை அதான் கரெக்டு.
தட்சிண தட்டுல போடுங்க.
பாட்டி வா.
தட்சிண தட்டுல எடுத்து தட்சிண தட்டுல போடுங்க.
ரைட், போதும்.
வாங்க வாங்க வாங்க, பெருமாளை சேவிச்சுட்டு போங்க. பெருமாளை பாருங்க, பெருமாளை பாருங்க.
போயிட்டே இருக்குமா, அம்மா போயிட்டே இருக்குமா.
வாங்க வாங்க வாங்க, பெருமாளை சேவிச்சுட்டு போங்கம்மா. பெருமாளை பாருங்க, பெருமாளை பாருங்க. வாங்க வாங்க வாங்க, பெருமாளை சேவிச்சுட்டு போங்கம்மா.
பெருமாளை சேவிச்சு உள்ள தள்ளி போய் பெருமாளை பாருங்கம்மா. உள்ள தள்ளி போய் பாருங்க.
பெருமாளை வாங்க வாங்க வாங்க. தட்சிணை
இந்த வரேன், இந்த வரேன், இந்த வரேன்.
இறைவா
கேட்ட திறந்துங்க. கேட்ட திறந்துங்க. அண்ணே.
ராஜகோபுரம் வேலை முடிஞ்சு அடுத்து மதுச்சரும் மடப்பணியார்.
சாப்பிடுங்க. சாப்பிடுங்க.
ஆலய நிர்வாகத்தில் லிங்கத்திலே பங்கு பெற்ற இருபாலாரும் ஆலயத்தில் வேதோக்த பத்திர புஷ்பாஞ்சலி. ஜெய் ஸ்ரீராம். விஸ்வ